ராசி அன்பர்களே, என்ன சார் சொல்கிறது, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட இந்த ராசிக்கு ஒரு சாப விமோச்சனம் கிடைச்ச ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சாப விமோச்சனம் எப்படி கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து, மனக்கவலைகள் தீர்ந்து, இந்த கடன் பிரச்சனை எல்லாமே நைன்டி நைன் பர்சன்டேஜ் தீர்ந்து ஒரு ஒன் பர்சன்டேஜ் மட்டும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா தசாபுத்தியினுடைய உங்களுடைய வேகம் அப்படி. அதனால் கொஞ்ச நாள் தான், அப்புறம் அந்த கடனும் சரியாக போயிடும். அதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணிட்டு நாம் ஒரு நூறு பேர்த்துக்கு கடன் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு கடவுளே வந்து உறுதுணையாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் கடவுளுடைய ஃப்ரெண்டு மாதிரி, முருகனுடைய ஃப்ரெண்டு, அண்ணன் தம்பி மாதிரி, ரொம்ப க்ளோஸு. இந்த ராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் உங்களை வச்சு செஞ்சிருச்சுங்க. உடல் ரீதியான உபாதைகள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களாம் அப்படியே அவன் போய் ஒவ்வொரு வீடியோலையும் விருச்சிக ராசியோட கமெண்ட் செக்ஷன்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்ணு தண்ணி வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட சார் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு சொல்கிறான், அவன் சொல்கிறவன தான் கையை கிடைக்க மாட்டேங்கிறான், நீங்களும் வீடியோவில் இப்படியே தான் சொல்கிறீங்க, நடந்த மாதிரி தெரியல அப்படிங்கிறவங்க தான் அதிகமாக இருப்பீங்க. சார் இப்போவும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்கு நன்மை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் மீறி உங்களுக்கு நன்மைகள் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய தசாபுத்தியை தயவு செய்து செக் பண்ணுங்கள். உங்களோட நட்சத்திரமும் தசாபுத்தியும் செக் பண்ணுங்கள். அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய வாழ்க்கை நடந்துட்டுருக்கு. இல்லை சார் அதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார், ஆனால் இன்னும் ஒன்றும் செட் ஆகலை சார் அப்படிங்கிறவங்க உங்கள் கூட இருக்கவங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா ஒரு ராசியும் இன்னொரு ராசியும் இணையும் போது நன்மை பெருகணும். இப்போ ஒருத்தர் அப்பா வந்து விருச்சிக ராசி இருக்காங்க, மகன் வந்து நல்ல ராசியாக இருக்கும்போது அவன் நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும்போது தான் அப்பாவோட ராசியும் அது வந்து பலிக்கும். ஏன்னா ஒருத்தர் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய குழந்தையினுடைய ராசி தான் இன்னும் அதிகமாக வேலை செய்யுங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுது, அப்பாவோட ராசி நல்லா இருக்குது, பையனோடைய ராசி நல்லா இருக்குன்னா மற்றது நல்லாயிருக்கும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு அப்படியும் ஆகும், ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸுன்னே ஆகுங்க. ஸோ இது தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா இருந்து பையனுக்கு ஒரு மாதிரி இருந்தாலோ, உங்களுக்கு பையனுக்கு நல்லா இருந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தாலோ கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதே ரெண்டு பேர்த்துக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வரக்கூடிய நாட்களும் சூப்பராக நல்லதாக நடக்குங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குழந்தையோட ஜாதகம் மட்டும் இல்லைங்க, உங்கள் கூட பிரயாணிக்கக்கூடியவரோட எல்லா ஜாதகமும் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட பார்ட்னர் வேறு ஜாதகமாக இருக்கா, நீங்கள் ஒரு ஜாதகமாக இருக்கீங்க, ஆனால் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்களுடைய இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரத்துலையும் உங்களுக்கு வந்து சர்க்கிள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் காரணம் இல்லை, உங்களுடைய ஜாதகம் காரணம் இல்லை சார். அடித்து சொல்லலாம், விருச்சிக ராசி இப்போ சூப்பராக தான் இருக்குது. உங்கள் கூட இருக்கக்கூடிய ஜாதகம் செக் பண்ணுங்கள், உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி செக் பண்ணுங்கள். இந்த ராசிக்காரர்கள் யோகக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் யோகக்காரர்கள். வெளிநாட்டு வருமானம் கண்டிப்பாக இவங்க லைஃப்பில் இருக்கும். எதை தொடங்கினாலும் அதில் biggest. Sir Maruti eight hundred card வாங்க போனேன், வரும்போது எக்ஸல் சிக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், ஃபார்ச்சுனர் வாங்கிட்டு வந்தேன், தார் வாங்கிட்டு வந்தேன், அந்த மாதிரி ஒரு ஆள். சார் கடன் வாங்கி தான் வாங்கினேன், என்ன கடன் அடைச்சிருவேன், என்ன நீ ஏன் கேட்குற, நான் தானே அடைக்கிறேன், நீ என்ன கடன் அடைச்சிருவேன், என்கிட்ட நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அடித்து சொல்லக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த ஆள் சொல்கிறது மட்டும் இல்லை, செயலில் காட்டிடுவான். விருச்சிக ராசிக்காரன் சொன்னால் செஞ்சு காட்டுவான், அதுதான் அதில் ஹைலைட்டே. லேட்டாகும் ஆனால் நடக்கும். அதான் சொல்லுவாங்கள்ல, கடவுள் வந்து கொடுப்பாரு, கொஞ்சம் லேட்டாகும், நல்லவங்களுக்கு நன்மை நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அது விருச்சிக ராசிக்கு தான் பொருந்தும். அதே மாதிரி சொல்லி அடிக்கிறதுல கில்லி சார் விருச்சிக ராசி. நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டு பாருங்க, விருச்சிக ராசிக்காரன்ட்ட ஒருத்தன் பழகுறான் அப்படின்னா அவன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னு அர்த்தம். இவன் அளவுக்கு ஃபோர்ஸ் அவனால் நடக்கவும் முடியாது, இவன் அளவுக்கு ஃபோர்ஸ் அவனால் செய்யவும் முடியாது. இந்த ஆள் வந்து ஒரு விஷயத்தை பார்ப்பான், பிடிப்பான், பிடிச்சிருச்சு செஞ்சிருவான், அவ்வளோதான். ஒரு லேண்டு பிடிச்சிருக்கு, கையில் ஒரு ரூபா கூட காசு இல்லை, அந்த லேண்டை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், வாங்கிடுவேன். ஒரு இடம் பிடிச்சிருக்கு, ஒரு வீடு பிடிச்சிருக்கு, அதை கட்டணும், அந்த இடத்துல வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், கட்டணும்னு நினைக்கிறேன், கையில் ஒரு ரூபா கூட காசு இல்லை, ஏற்கனவே கடனில் தான் இருக்குது, ஆனாலும் அந்த வீடை நான் கட்டிடுவேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இவன் எதிர்பார்ப்பான், ஆசைப்படுவான், ஆனால் அடைஞ்சிருவான். அந்த கடன் மட்டும் பேக்ரவுண்டில் இருக்குது அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க, ஃபேமிலியெல்லாம் பயந்துருப்பாங்க. ஆனால் இவனுக்கு ஒரு துளி கூட பயம் இருக்காது. அவங்க பேசுகிறதுனால இவனுக்கு பயம் ஏற்படுமே தவிர மனதளவில் அவனுக்கு பயம் இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அவனுக்கு தெரியும். அந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். அந்த கடன் அடைக்கிற அளவுக்கு இவனுக்கு வருமானம் வரப்போகுது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். இவன் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூப்பரான ஒரு ஆளாக மாறுவான் அப்படிங்கிறது இவனுக்கு தெரியும். முன்கூட்டியே அனைத்தையும் அறிபவன் விருச்சிக ராசிக்காரன். இது உண்மையா இல்லையா நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. சார் ஒரு அசால்ட்டுத்தனம் இருக்கும் சார் மண் மைண்டுக்குள்ளே, பார்த்துக்கலாம் சார், மற்றவன் நான் யாரையும் என் கெடுக்கலை சார், நான் பொய் சொல்ல, திருடலை, ஆனால் நான் அந்த இடத்துல முன்னேறுவேன் அப்படின்னு எனக்கு தெரியும் சார், கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும் சார் அப்படின்னு இருந்தால் அது விருச்சிக ராசிக்கு எழுதி வச்சுக்கோங்க, அது நடக்கும். பேச்சுத்திறனில் வல்லவர்கள். எந்த ஒரு இடத்துலையும் போய் எங்களால் நின்று ஸ்ட்ராட்டஜிக்கலாக நின்று பேசி அவனை பேச்சிலே காலி பண்ணிட்டு வர முடியும். அதே மாதிரி இவர் ஒரு இடத்துல சண்டைக்கு போயிட்டார் அப்படின்னா முன்னாடி இருக்கிறவன் அந்த வார்த்தையினாலே அவன் வந்து ரத்த காதில் ரத்த தண்ணியை ரத்த கண்ணீர் வந்துடும், காதில் கண்ணெலாம் ரத்த கண்ணீர் விட்டுருவான். காரணம் என்ன, இவங்களோட வார்த்தை தேள் போல இருக்கும். எப்படி தேள் விருச்சிக ராசிக்கு சிம்பிளாக இருக்குது, அந்த மாதிரி தேளினுடைய விஷயம் போல இருக்கும் இவங்களுடைய வார்த்தை. அவ்வளோ சீக்கிரம் வார்த்தையெல்லாம் இவங்கள்ட்ட பேசி காதை கொடுத்து கேட்க முடியாது. கா கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த நார்மலாக பேசக்கூடிய வேர்டுலேயே அவங்க அப்படியே அப்படியே சுருண்டு வச்சுருவாங்க, சுருண்டு உட்கார வச்சுருவாங்க. அந்த மாதிரி இவங்களோட வார்த்தை கடினமான வார்த்தைகளாக இருக்கும், ஜீர்ணிக்க முடியாத வார்த்தைகளாக இருக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட பழகிறது எளிதில்லை, இவங்ககிட்ட பார்ட்னராக தொழில் பண்ணுறது அவ்வளோ சீக்கிரம் எளிதில்லை. அதே மாதிரி குடும்பத்தில் இவங்களுக்கு மனைவியாக இருக்கிறதோ ஹஸ்பண்டாக இருக்கிறதோ பெரிய ரொம்ப பெரிய டாஸ்க்குங்க அதெல்லாம். சின்ன விஷயத்துக்கு பெருசாக இது பண்ணுவாங்க. ரொம்ப ஃபார்வர்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்து டென்ஷன் பண்ணுறது இல்லாமல் மற்றவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உண்மையா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சார் ஒரு இடத்துக்கு போனால் லஞ்சம் கேட்டான், திருப்பி அவனை அங்கேயே வந்து பெரிய விஷயம் பண்ணி விட்டு வந்துட்டேன் சார், செய்கை செஞ்சுட்டு வந்துட்டேன் சார் அப்படிம்பாங்க. ஏன்டா அப்படி பண்ணோன்னா என் மனசுக்கு தோணுச்சு அப்படி பண்ணுறம்பாங்க. ஒரு கோடி ரூபா லாபம் தரேன் இந்த விஷயத்தை செய்யும்பாங்க. எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் நான் செய்வேன் அப்படின்ட்டு போயிடுவார். பணத்தை பெரிதளவு மதிக்காத ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு பணம் வந்து இவங்களை ஈர்க்கும் அப்படின்னா பணம் இவங்ககிட்ட வரும், ஆட்டோமேட்டிக்காக இவங்க கைக்கு பணம் வரும். அந்த அளவுக்கு வந்து வருமானத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ராசி. பணத்தை மதிக்கலைன்னு சொல்ல முடியாது. பணத்தை காட்டி ஒரு விஷயத்தை செய்ய சொன்னால் இந்த ஆள் செய்ய மாட்டான். இவனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் செய்வான். அதே மாதிரி அதுக்கான விஷயத்துக்கு இவன் தான் வேல்யூ வைப்பான். ஒரு செயல் செய்கிறான் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு இவன் தான் வேல்யூ வைப்பான். Ideology creator. இந்த உலகத்தில் நிறையா விஷயங்களுக்கு பஞ்சங்கள் கிடையாது, எல்லாமே நிறையா இருக்குது. ஆனால் ஐடியாவுக்கு மட்டும் பஞ்சம் கொஞ்சம் கம்மி தான். அந்த ஐடியாவை அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஆள் விருச்சிக ராசிக்காரன் ஐடியாவை க்ரியேட் பண்ணுவான், எக்ஸிக்யூட் பண்ணுவான், அதில் சக்ஸஸ் பண்ணுவான்.
சின்ன சின்ன ஃபெயிலியர்களை சந்தித்து தான் இந்த விருச்சிக ராசிக்காரர் சக்ஸஸ் சந்திப்பான். சின்ன சின்ன ஃபெயிலியர்கள், சின்ன சின்ன தடைகள், அது ஃபெயிலியர்னு கூட சொல்ல முடியாது, தடைகள். அந்த தடைகளை தாண்டி போயிட்டாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் தான். மற்ற ராசிக்காரெல்லாம் தடையை பார்த்தோன்னே பயந்து ரிஸ்க் எடுத்துகிட்டு போயிடுவான். தடைன்னு சொன்னாவே ரிஸ்க் எடுத்துகிட்டு யாருப்பா ரிஸ்க் எடுக்குன்னு போகிறவங்களாம் இருக்கான். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர் மட்டும் தடை ரிஸ்க்குன்னு தெரிஞ்சும் போவான். சின்ன சின்ன தடங்கல்களை சந்திப்பான், அதுக்கப்புறம் ஃபெயிலியரை சந்திப்பான், அதுக்கப்புறம் வெற்றியை சந்திப்பான், அதை அச்சீவ் பண்ணிட்டு தான் வருவான். பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, யாரா நீ, எங்கடா இருந்த இத்தனை நாளா, நீ பாட்டுக்கு போனால் ஒன்றுமே இல்லாமல் இருந்து திடீர்னு இங்கே ஹீரோவாக இருக்கிற, மிகப்பெரிய ஆளாக இருக்கிற, ஊர்லேயே பெரிய ஆளாக இருக்கிற அப்படின்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ராசிக்காரன் வளர்ந்து வருவான். கசங்கிய சட்டையும் கரை படிந்த சட்டையும் போட்டிருந்தவன் கரை வேட்டி கட்டி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வர இருக்குதுங்க. வெள்ளை சட்டையும் கரை வேட்டி கட்டியும் கதர் சட்டையை போட்டு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வர இருக்குது. அரசியலில் நல்ல பின்புலம் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள் சூப்பர் ஹைலைட். அரசியலில் உங்களுக்கு டாப் டோக்கராக தூக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து சூப்பர் ஹீரோ நீங்கள், சூப்பரான ஒரு வேலை செய்யும். சார் யூடியூப்லேயாவது நான் பண்ணிட்டு இருக்கிறேன் சார், இதுலேயும் நீங்கள் ப்ளஸ் பாயிண்ட் தான், வர வர உங்களுக்கு லாபம் தான். ராசியில் மிகப்பெரிய ராசி இந்த ராசி. வரக்கூடிய ராசிகளில் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ராசி, நம்பிக்கைக்குரிய ராசி, ஆன்மீகத்தில் சிறந்த ராசி. ஆன்மீக ரீதியான தொழில் செய்வீங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவீங்க, ஆன்மீகத்தை தொழிலாகவும் பண்ணுவீங்க, ஆன்மீகத்தை நம்பிக்கையாகவும் வச்சிருப்பீங்க. ஆன்மீகத்தால் வருமானமும் உண்டு, ஆன்மீகத்தால் மன நிம்மதியும் உண்டு. உங்களுக்கு வாகன ரீதியான விஷயங்கள் வருமானம் உண்டு, மர ரீதியான விஷயங்கள் வருமானம் உண்டு, துணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருமானம் உண்டு. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் அதிகம், நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட ராசிக்காரர்கள் அப்படின்னா எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை இவங்க வந்து உருவாக்கிடுவாங்க. இந்த ஆளுகிட்ட இருந்தாவே பாசிட்டிவ். விருச்சிக ராசிக்காரன்ட்ட ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா அது பாசிட்டிவாக தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரன்ட்ட ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா அவனுக்கே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷமான நாட்களாக இருக்க போகுது. வெற்றியை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷம். தொழிலில் மந்தமாகலாம் தொழில் வந்து பயங்கரமாக சூடு பிடிக்கும், நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் வரக்கூடிய காலகட்டம். மண்டபம் கட்டலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், கடன் எல்லாமே சால்வ் ஆகும், கை காலெல்லாம் நல்ல நகை கையெல்லாம் போட்டு ஜாலியாக ஜொலிக்கலாம், கடனெல்லாம் சால்வ் பண்ணிகிட்டே வரக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நல்ல ஒரு நம்பிக்கையான தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தொழிலில் ஆட்கள்லாம் சேருவாங்க, பிரான்ச் பெருசாகும், வருமானம் பெருகும், நிறைய ஐடென்டிட்டிஸ் கிரியா கிரியேட் ஆகும், மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட ஒரு இடமா நீங்கள் வந்து மாறிட்டு வந்துட்டுருப்பீங்க. உங்களுடைய பெயரும் புகழும் ஆளுமை திறனாக மாறிட்டு வரும். ஒருத்தன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா அந்த ஆளுக்கு முன்னாடி ஒரு ஐடென்டிட்டியோடு வரும், ஒரு கட்சியில் பதவி கிடைக்கும், தொழிலில் மிகப்பெரிய ஐடென்டிட்டி கிடைக்கும். சார் இவர் அந்த தொழில் பண்ணுறவர் சார், சார் இவர் அந்த கம்பெனிக்கு ஓனர் சார், சார் இவர் இந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஆளுநர் சார், இந்த லாயர் வந்து மிகப்பெரிய ஒரு டாக்கும் பேச்சு பொருளாக இருக்கார் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்களால் மதிக்கத்தக்க விஷயங்களாக மாறக்கூடிய ஒரு நாட்களாக வரக்கூடிய நாட்களாக அமையுதுங்க. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, தொலைதூர பயணத்தில் கவனம் தேவை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, ரத்தம் எல்டிஎல் லெவலு இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை.
தூக்கமின்மை பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்குது. அந்த தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, நல்லா தூங்கி எந்திரிங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, வெளி உணவுகள் தவிர்த்துக்கோங்க. அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முன்னாடியே உங்களுக்கு இருந்திருக்கிற வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. அதெல்லாம் உடல் ஆரோக்கியம் வச்சிங்க அப்படின்னா இனிமேல் பிரச்சனை கிடையாது. நீண்ட ஆயுள் உண்டு, ஆரோக்கியம் உண்டு. இனி வரக்கூடிய நாட்களில் வம்ச வளர்ச்சி உண்டு. ஸோ அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. குழந்தையினுடைய விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு காலகட்டம். நீங்கள் நினச்ச விஷயத்தை நடத்துறதுக்கான காலகட்டம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடவுள் ஒரு பிரசாதமாக கொடுத்த வீடியோவை நினச்சிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் சாரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாலும் ஓகே, அல்லது கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சார் நீங்கள் சொன்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் டவுட் இருக்குது, அதை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை மூணு மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் நீங்கள்.